சளி இருமலை ஓட ஓட விரட்டும் கருப்பு கவுனி கஞ்சி பண்ணலாமா? இந்த கஞ்சி வச்சு வாரத்தில் ரெண்டு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி இருமல் உங்கள் பக்கமே தலை வச்சு படுக்காது. அதுக்கு நான் கேரண்டி. இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெகுலராக குடிச்சிட்டு வந்தால் எல்லா நிறைய நோய்களுக்கு இது வந்து நல்ல ரெமெடிங்க. இப்போ இந்த கஞ்சி நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணலாமாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கஞ்சி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி வேணுமோ அவ்வளோ தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை அடுப்பில் வச்சு சூடாக்கிக்குங்க. அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசியை அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துறேன். இந்த அரிசியை நல்லா கழுகி வெயிலில் காய வச்சு நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்படி இல்லைன்னா பொடி பண்ணி கூட வச்சுக்கலாம் வறுத்து அரைச்சி. இப்போ இந்த அரிசியை ஒரு மூணு ஸ்பூன் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ பொடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பொடி பண்ண க அரிசி பொடியை அப்படியே வந்து சுடுதண்ணிக்குள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விடணும். ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கலக்குனா போதும், சீக்கிரமாக குயிக்காக கஞ்சி ரெடி ஆகிரும். இது கலக்கி விடும்போது தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு சேர்த்திட்டு நல்லா கலக்கி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா கூழ் மாதிரி கொல கொல கொலன்னு ஆகும். ரொல் நல்லா கெட்டியாகும் கஞ்சி. அந்த பக்குவத்துக்கு வந்தாலே நம்ம கஞ்சி வெந்துருச்சுன்னு முடிவு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கெட்டியாகிக்கிட்டே வருது. இப்போ பாருங்கள், நல்லா கூழ் மாதிரி ஆயிருச்சு. இவ்வளோ தான் இதுக்கு பதம். இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கீழே இறக்கி வச்சுட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து மோர் வேணுன்னா மோர், தயிர் வேணுன்னா தயிர் சேர்த்திக்கலாம். வெறும் கஞ்சியாகவே குடித்தா நல்லாயிருக்கும். இருந்தாலுமே ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால் வந்து இதில் தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே குடிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான ரெமெடி. சளி இருமல் வரவே வராதுங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கொரோனா டைம்லேருந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி குடிச்சிட்டே வந்துட்டுருக்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.